ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் நல்லாயிருக்கோம். இப்போ இருக்கிற ஃபுட் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கலந்து தான் நமக்கு வருது. ஸோ அதனால் முப்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம கவனிச்சிக்கிறது கிடையவே கிடையாது. குழந்தைங்களை கவனிக்கிறது, வீட்டு வேலையை பார்க்குறது அப்படின்ட்டே நமக்கு டே பை டே ஃபுல்லாக அப்படியே போயிடுது. ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் மூலமாக நம்மளுடைய லைஃப்பையுமே வந்து மாற்றலாம். ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெசிபிஸுமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து மொத்தம் நாள் நைட்டே வந்து பாதாம் மிஷின் வந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். மார்னிங் வந்து காஃபி, டீ இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே வந்து நமக்கு உடம்புக்கு எஃபெக்டிவாகவுமே வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைன் ரேட் சிரப் வந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த சிரப் ஓகேவோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கிளாஸில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிஷின், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லைன் ரேட் சிரப்பு, மில்க் அதையுமே ஊற்றிட்டு நான் எப்போதுமே எப்போதும் போல் இதை தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். உடம்புக்கு நல்லா ஒரு மார்னிங்கே வந்து ரெஃப்ரெஷிங்காகவுமே வந்து இருக்கும். நம்ம மார்னிங் ஏஞ்சது எந்த மைண்ட் செட்டில் இருக்கமோ அன்றைக்கி டே பை ஃபுல்லாகவே நமக்கு வந்து அப்படி தான் ஓடும். ஸோ அதனால் நான் மார்னிங் வந்து இந்த ட்ரிங்க் தான் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். ஆஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்காக ராகி ஸ்வீட் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக தண்ணியில் போட்டு உடனே முக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லி சட்டியில் வந்து வச்சு அவிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டு மேலே வந்து நான் வந்து வச்சிட்ருக்கேன். தினமும் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட்ஸு, கேக்ஸு இந்த மாதிரி கொடுக்கறதுனால சரியாக வரல எனக்கு. அதனால் சரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ராகியில் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் மார்னிங்கே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அந்த இட்லி தட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வச்சாச்சு. இட்லி தட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையுமே வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை கொஞ்சோண்டு மீந்து இருந்துச்சு, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இட்லியுமே ஊற்றி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இட்லியுமே வந்து ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்குறது எது கொடுக்குறதா இருந்தாலுமே நம்ம வந்து யோசிச்சு வச்சு ஒன்று ஒன்றுமே ஹெல்த்தியாக தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆனால் சரியாக அதை வந்து அவங்க வந்து சாப்பிட்றது கிடையவே கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து சரி ஸ்வீட் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதை அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இருக்கிற தட்டில் நான் ராகியுமே வந்து அவிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்து அவிச்சு வந்துருச்சு. நல்லாவுமே வந்து கொஞ்சம் வெந்துமே வந்துருச்சு. நான் ஃபுல்லாக டிப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொல கொலப்பாகிடும். லைட்டாக போட்டுட்டு நம்ம வந்து எடுத்துடணும். வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா துருகுல தேங்காய் வந்து நான் இது மேலே வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் சுகர் வந்து இதில் வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் தான் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லை வெள்ளை வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு ஒவ்வொன்றும் செய்யும் போது பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறோம் போது இதை அவங்க பிள்ளைங்க வந்து சாப்பிட்றது கிடையவே கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபிக்கு வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஸ்கூல் கிளம்பும் போதே வந்து வச்சு கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா போல். ஸ்நாக்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபிக்கு வந்து இந்த இதுதான் செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். இன்ஷால்லா அடுத்தடுத்த வரப்போகிற வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டமாக வந்து நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக மறக்காமல் வந்து பாருங்கள். மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமைக்கிற வேலையுமே இல்லை. ஏன்னா ஹெர்பல் பவுட்ரு வந்து நமக்கு வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அதனால் ஹெர்பல் பவுட்ரு நம்ம வந்து ஹேர் பேக் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ்மேரி, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேம்பான் பட்டை, அப்புறம் செம்பருத்தி பூவு, மருதாணி இலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டொ இருபத்தொரு வகையான மூலிகை பொருட்களை வச்சு நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து நெக்ஸ்ட்டு பேட்ச் தான் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அரைக்கிறதுக்கு வந்து நமக்கு வேலையுமே இருந்துச்சு. அதனால் ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேலை அதிகமாக இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த வேலையை முடித்தா தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காகவுமே வந்து இருக்கும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு இந்த வேலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது என்ன சமைக்கிற வேலை வேலை இல்லை அப்படின்றதுனால சரி இந்த வேலையை முடிச்சுட்டா நமக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குமே அப்படின்ட்டு இதையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதோட ஸ்கூலில் வந்து லஞ்சுமே வந்து கொடுத்துட்டு நம்ம மிஷினுக்கு அரைக்கிறதுக்குமே வந்து எடுத்துகிட்டு போயாச்சு. நம்மளுடைய டுவெண்ட்டி ஒன் ஹேர் பேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபாஸ்ட்டு மூவிங்லேயுமே வந்து இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நான் வந்து என் செகண்ட் பேட்சுமே வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, கொய்யா இலை, வேப்பிலை, கரிசலாங்கண்ணி, முருங்கை இலை, பூந்திக்கொட்டை, பாசிப்பயிறு, வெந்தயம், ட்ரை நெல்லி, ஆவாரம் பூ, வெட்டி வேறு, இந்த மாதிரி இருபத்தொரு வகையான பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ செகண்ட் பேட்சுமே நான் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ்க்கு வந்து சரி முட்டை பொரியல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெங்காயம், தக்காளி, கேரட்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஸ்பைசஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்படி செய்யும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு முட்டை எடு எடுத்து அடித்து வச்சுக்கிறேன். அதில் வந்து இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். முட்டை ஆம்லேட்க்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக தான் நம்ம சேர்த்து பண்ணுவோம். இப்படி செய்யும்போது ரொம்பவும் வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக வந்து தொட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வந்து ஆம்லேட் மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்க போகிறோம்.
ஆனால் வதக்கிட்டு செய்யும் போது டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக மேலே பெப்பர் தூளுமே வந்து தூவி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பேர் வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காய்கறி முட்டை ஆம்லெட் நம்மளாவே வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஹோட்டலில் வந்து இப்படி தான் நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இது நம் இது நிறைய பேருக்கு வந்து தெரிய தெரியாது. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளில போகிற வேலையுமே இருந்துச்சு. போயிட்டு ஒரு குட்டியாக ஒரு லெமன் டீயுமே குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில்ஸ்க்காக நம்ம வந்து வெளியில் விசாரிக்க போயிருந்தோம். செகண்ட் ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு ஆஃபி வந்து பாப்கார்ன் கேட்டா போல். ஸோ அதனால் சரி பாப்கார்னுமே ரெடி பண்ணி கொடுத்துடலான்ட்டு பாப்கார்னுமே வந்து ஆஃபிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty one herbal face pack and twenty one herbal hair pack, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, வெயிட் லாஸ் பவுட்ரு, அப்புறம் சத்து மாவு, இட்லி பொடி, அப்புறம் ஐந்தமுதுன்னு சொல்லிட்டு அது வந்து இருக்கிறதுல எஃபெக்டிவானது. நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கும்போது தான் வந்து தெரியும். ஸோ நம் நம்ம ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னும் போது அது வந்து நம் அவங்க அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நம்புவேன். ஸோ நான் என் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கும் அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்து நான் லான்ச் பண்ணலான் இருக்கேன். இன்ஷால்லா நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்கார்னுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஆஃபிக்கு வந்து பொரிச்சு கொடுத்தாச்சு. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டின்னருக்கு பன்னீர் புர்ஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தாலுமே அது முடியவே முடியாது. ஏன்னா கண்டினியூவாக வந்து நமக்கு வந்து வேலை இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நான்ஸ்டிக் பேனில் எண்ணெய் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு ஒரு மூணு வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு உப்பையுமே சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்ததாக ஒரு மூணு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே நான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புதினா மல்லி இலை அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை அதையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுட்டேன், அதையுமே இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். புதினா மல்லியுமே நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து புதினா மல்லி சொல்லிட்டேன், ஸோ சாரி. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அப்புறம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள். உங்களுக்கு என்ன சை ஸ்பைசஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் தூள் அதையுமே நான் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பன்னீர் புர்ஜி வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூடி திறந்ததுக்கப்புறமா நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நல்லா சீவி வச்சுருந்தேன். அதையுமே இதை சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே சூப்பராக ரெடியாகி வந்துடும். ஃபைனலாக வந்து புதினா மல்லி சேர்த்துட்டு இதை மூடி நான் வச்சுக்கிறேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வித் பன்னீர் புர்ஜி தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா வந்து ஃபேஸ் பேக் வந்து ஹேர் பேக்கு இது ரெண்டுமே வந்து நல்ல ஃபாஸ்டிங் மூவிங்கில் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.